தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி விமான நிலையம் வந்த நிலையில் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் சொல்ல கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், இன்றைய தினம் என்னென்ன நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முழு விவரங்கள் என்ன?
தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து வந்து வருகிறார். அவருக்கு வந்து நெல்லை நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் சார்பில் வந்து மலர்கொத்து வழங்கப்பட்டது விமான நிலையத்தில். தொடர்ந்து அமைச்சர்கள், சபாநாயகர் உள்ளிட்டோரும் மலர்கொத்து வழங்கி அவருக்கு வந்து வரவேற்பு தெரிவித்தார்கள். தொடர்ந்து அங்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை விமான நிலையத்தில் வைக்கப்பட்டு செய்யப்பட்டிருந்த காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டு அந்த விமான நிலையத்தில் கூடியிருந்த தொண்டர்களை நேரடியாக சந்தித்து அங்கு நடந்தே சென்று பூங்கொத்துகளையும் பெற்றுக்கொண்டார். இங்கிருந்து தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் பகுதியில புதிதாக அமைய இருக்கக்கூடிய வின் வின்பாஸ்ட் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரா எலக்ட்ரிக் கார் நிறுவனத்தை வந்து பதினாறாயிரம் கோடி மதிப்பில் அமையக்கூடிய அந்த எலக்ட்ரிக் கார் நிறுவனத்திற்கு வந்து அடிக்கல் நாட்டி அந்த பூமி பூஜையை வந்து தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கும் நிவாரணம் வழங்குகிறார். பதினையாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அந்த நிவாரண உதவித் தொகைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்குகிறார். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் தற்போது தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார். தொடர்ந்து அந்த விமான நிகழ் நலத்திட்ட உதவிகள் முடிந்தவுடன் இங்கிருந்து நேரடியாக தனி விமானம் மூலம் சென்னைக்கு மீண்டும் புறப்பட்டு செல்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.